Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜெயிக்கிறது எப்படி, வெற்றி அடைவது எப்படி, ஏன் நான் நிறைய கஷ்டப்படுறேன், எனக்கு ஏன் வெற்றி அடைய மாட்டேங்குது அப்படின்னு கொஞ்சம் அறிவியலும் ஜோதிஷத்தோடு கலந்த சுய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல கண்மூடித்தனமாக ஜோதிடம் சொல்லும். கண்ணதாசன் ஒன்று சொல்வார், நீ விதியை மதியால் வெல்லலான்னு உன் ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் நீ வெல்ல முடியும் அப்படின்னு. ஆனால் வெல்லலாம் எப்படி தெரியுமா? இறை அருளோடு சேர்ந்து நீங்கள் அந்த வழிபாட்டின் முறையால் இறைவனை சரணாகதி அடையும் பொழுது உங்களால் அதை அடைஞ்சிட முடியும். அதுதான் நீங்கள் ஒரு ஜாதகரை பார்க்கும் பொழுது யாராவது ஒருத்தர் எப்பயாவது, நானும் என்கிட்ட நிறைய பேர் ஆயிரக்கணக்கில் பார்த்துருக்கேன், இல்லை மேடம் என் ஜாதகத்தில் நான் எப்படி மாறிக்கணும், நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு யாருமே கேட்டதே கிடையாது. அட்லீஸ்ட் முதல்ல நீங்கள் ஜாதகத்தை எடுக்கும் பொழுது உங்களை நீங்கள் எப்படி சுய பரிகாரம் செஞ்சுக்கிறது அது ரொம்ப முக்கியங்க. சரியா? ஏன் அப்படின்னா மன தத்துவ மூலியமாகவும் மன டாக்டர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒன்றை நீ முதல்ல ஜெயிக்கணும், அதுக்கு தான் போராடணும். நீங்கள் மற்றவங்களோட அவங்களோட நான் முன்னாடி ஓடுறேன், இவங்களோட முன்னாடி ஓடுறேன் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருந்தது அப்படின்னா முதல்ல அதை தூக்கி வெளில போட்டுருங்க. சரியா? ஏன் அப்படின்னா ஜோதிஷத்தில் கூட நம்ம முன்னோர்கள் வழி வழியாக இந்த இந்து தாத்பரியத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இந்த இத்தனை உலக நாடுகளில் இந்தியாவில் பிறந்திருக்கிறதுக்கு நம்ம பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அறிவியல், விஞ்ஞானம், நாசா இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பெரியவர்கள் ஒன்று ஒன்றையும் ஆராய்ந்து ஆராய்ந்து நமக்கு அது ஜோதிட வடிவமாக நம்மளுடைய பூஜை புனஸ்காரங்கள் வழியாக மனுஷன் எப்படி சுய ஒழுக்கத்தோடு வாழணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு அது எங்கேருந்து மனுஷன் பார்த்துருப்பான்? விலங்குலேருந்து பார்த்துருப்பான். ஏன் அப்படின்னா நீங்கள் புறாவாக இருக்கட்டும் காகமாக இருக்கட்டும் தனது ஜோடியை விட்டுட்டு இன்னொரு ஜோடியோடு அது போய் சேராது. ஆனால் மனிதர் தான் இன்றைக்கி பல மாற்றத்தில் கலிகாலத்தில் நான் நிறைய மாறிக்கிட்டே வந்திருக்கான். நான் கூட நினைப்பேன், ராமர்கிட்ட ஒரே ஒரு வரம் வேண்டும், ராவணன் எப்படி அடுத்தவர் மனைவியை தொட்டால் அவன் தலை சுக்குநூறாக போகுமோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு வரத்தை நீ கொடுத்துரு இந்த ஆண்களுக்கெல்லாம். போய் நீ அடுத்தவருடைய குழந்தையோ அடுத்தவருடைய உன் மனைவி அல்லாமல் யாரை தொட்டினாலும் உன் தலை சுக்குநூறாக போகணும்னு அந்த வரத்தை குடு ராமா அப்படின்னு நான் டெய்லி வேண்டுவேன். ஏன் அப்படின்னா அந்த மாதிரியெல்லாம் ஒரு காமம் அதிகமாக இருக்குது. அப்போ சுய ஒழுக்கம் இருந்தால் மட்டுமே ஒருத்தன் வெற்றி அடைய முடியும். சரிங்களா? இது ஒன்று. அந்த சுய ஒழுக்கத்தையே ஜாதகத்தில் பாருங்கள், 1, 5, 9 இந்த மூணையும் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அப்போ சுய ஒழுக்கம் என்னுடைய இன்ட்யூஷன் பவர் அப்படிம்பாங்க, இன்ட்யூஷன் மெல்ட் அப்படிம்பாங்க. என்னென்னா இன்ட்யூஷனாகவே உள் உணர்வுலேயே நீங்கள் அதை நீங்கள் செட்டப் பண்ணி வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே உங்களுக்கு சுய ஒழுக்கம் வரும். அப்போ 1ங்கிறது நான், 5ங்கிறது என்னுடைய பாட்டனார் தாத்தா, 9ங்கிறது என்னுடைய அப்பா. ஸோ இந்த வழியில் இருக்கக்கூடிய சுய ஒழுக்கமானது என் உள்ளுக்குள்ளே டிஎன்ஏயாக வந்து இன்பிளீட்டாக கட்டப்பட்டிருக்க கட்டமைப்பாக அது இருக்கணும். அதனால தான் அதை 1 5 9 திரிகோணம். திரிகோணம் ஒரு மனுஷனுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா அவன் 5ங்கிறது சுய புத்தி, 9ங்கிறது சொல் புத்தி. ஒன்று சுய புத்தியெல்லாம் அவன் சரியாயிக்குவான், இல்லாட்டி சொல் புத்தி. அடுத்தவன் சொல்வான் நீ தப்புன்னு, அதை இவன் உணர்ந்து அவன் நடந்து திருந்திக்குவான். ஸோ இது நமக்கு ரொம்ப முக்கியம், சுய ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது ஒரு நீங்கள் விளையாட்டாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையாக இருக்கட்டும், இதில் உபஜயஸ்தானம்னு ஒன்று இருக்குது. 3 6 10 11 இது நாலும் நல்லா இருக்கணும். இந்த 4 யாருக்கெல்லாம் நல்லா இருக்குதோ இது பேஸு, இது அடிப்படை. எப்படி வாய்ப்பாடு 2 2 4 அது மாதிரி 3 6 10 11 நல்லா இருந்தால் மட்டுமே ஒருத்தனால் சுய ஒழுக்கமாக வெற்றி அடைய முடியும். ஏன்னா 3ங்கிறது முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி தைரியம் இருந்தால் 6ஆம் இடம் என்கின்ற இடத்தை எதிரியை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். தைரியம் இருந்தால் தானே எதிரியை போய் நம்ம எதிர்கொள்ள முடியும். 10ங்கிறது உங்களுடைய புகழ், நீங்கள் செய்யக்கூடிய வேலை. 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். அப்போ நீங்கள் தைரியத்தோட முயற்சியோட எதிரியை வெற்றி கொள்ளும் பொழுது அது புகழாக லாபமாக ஏதோ ஒரு விஷயத்தில் வரும். ஒன்று புகழை கொண்டு போய் கொடுக்கும், இல்லை லாபத்தை கொடுக்கும், இல்லை அந்த புகழை வச்சு லாபம் வந்து சேரும், இல்லை லாபத்தை வச்சு புகழ் வந்து சேரும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடு. இதை தான் ஜாதகத்தில் உபஜயஸ்தானம் அப்படின்னு வச்சுருக்காங்க. அப்போ இந்த டிசிப்ளின் அப்படிங்கிறது உங்களுடைய 3ஆம் இடம். கற்புக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானமாக 4 கற்பு. ஒரு ஜாதகத்தில் நீங்கள் தூக்கி வைக்கும் பொழுது நான் மனப்பொருத்தம்லாம் பார்க்க மாட்டேன். முதல்ல மாப்பிள்ளையோ பொண்ணோ நீ கொடு, அவங்களுடைய கற்பு நிலை எப்படி இருக்குது, இவங்க 2 பேரையும் சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதாங்களா அது அப்புறம். ஏன் அப்படின்னா சுய ஒழுக்கம் கற்பு ஒரு மனிதருக்கு இல்லை அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய இது வந்தாலும் சக்ஸஸாக ஆக முடியாது. அந்த சக்ஸஸ் நிலைத்தரமாக ஆணித்தரமாக நிற்காது, ஜஸ்ட் அப்படி வந்துட்டு காற்று மாதிரி போயிடும். அதனால தான் உங்களுடைய 3ஆம் இடமாக இருக்கக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம் அது நல்லா இருக்கணும். 4ஆம் இடம் சுய ஒழுக்கம் நல்லா இருக்கணும். 5 உங்களுடைய நடவடிக்கை உங்களுடைய சுய புத்தி சுய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கணும். அடுத்தது 9 அடுத்தவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும். அதனால தான் இது அழகாக நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. எல்லா சக்ஸஸ் மோட்டிவேஷனுக்கும் உரிய அத்தனை பேரும் சொல்கிறது என்ன அப்படின்னா சுய ஒழுக்கம் இருக்கணும், கவனம் இருக்கணும், நடவடிக்கை இருக்கணும். அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். Is a discipline, focus. அடுத்தது வந்து உங்களுடைய ஆக்ஷன். நீங்கள் எப்போ ஆக்ஷனை எடுத்துகிட்டு போக முடியும்னா, முதல்ல வந்து நீங்கள் டிசிப்ளினாக இருக்கணும். அடுத்தது அதை ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் அதில் ஆக்ஷனில் இறங்கணும். இறங்குனீங்கன்னா தான் இந்த மூணுமே உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும். ஏதோ பிகினிங்கில் ஆரம்பித்தோம் அது இருக்குது அப்படிலாம் கொண்டு போக முடியாது. இது இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸாக ஆக முடியும். அப்போ என்னுடைய சுய ஒழுக்கம் நான் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு வெற்றியை கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அதுதான் ஜாதகத்தில் நீங்கள் ஒரு ஜாதகம் கற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கலாம், இல்லை ஜாதகம் கேட்கக்கூடியவர்களாக இருக்கலாம். போய் கேளுங்க ஜோதிடர்கிட்ட, என் 1 5 9 என்ன சொல்லுது, என் 3 6 10 11 என்ன சொல்லுது. ஏன்னா இது ரெண்டும் இருந்தால் தான் வாழ்க்கையை ஒரு மனுஷன் எப்படி வாழ்வான், எப்படி கொண்டுட்டு போவாங்கிறத ஒரு நல்ல ஜோதிடரால் கணிச்சு சொல்ல முடியும். சரிங்களா? அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. இது அறிவியலாகவும் மனத்தத்துவ ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இப்போ நான் சொல்லிட்டேன். சரி, கடவுள்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அப்போ அவரை நான் எப்படி வழிபாடு செய்யணும்? ஒன்றுங்கிறது எனக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம். நான் சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும் அப்படின்னா ஒன்றுங்கிறத நான் எனக்கு பிடித்த தெய்வத்தை நான் வழிபாடு செய்யணும். 5 9 இவை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் மகான்களுடைய வழிபாட்டையும் சொல்லுது. அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன்று, சுஜாதா ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், நீ எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு படி, எந்த மதத்தை வேணாலும் பின்பற்று. நீ சுஜாதா சொல்வார் ரொம்ப அழகாக, என்னென்னா நீ எந்த மதமாக இருக்கலாம், ஆனால் உனக்கு எந்த மதமாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் ஏதோ ஒரு தெய்வத்தை நீ மனசார நீ இஷ்ட தெய்வமாகவோ இல்லை குலதெய்வமாக இருந்து நம்பி வழிபாடு செய்ய. அப்படி செஞ்சாதான் சக்ஸஸ்ங்கிற ஒன்று வரும். அப்போ அது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் எல்லாரும் கடைபிடிச்சு போகணும். குலதெய்வத்தை வழிபாடு நீங்கள் ஒன்றும் வேண்டாங்க, ஒரு சுய ஒழுக்கமாக என்னால் இருக்க முடியலை, நான் வந்து ஃபேஸ்புக்கை எடுத்துக்கிட்டேன்னா 10 மணி நேரம் அதிலே உக்காந்துட்றேன், இல்லை யூடியூப்பில் உட்காந்தா அதில் 5 மணி நேரம் 2 மணி நேரம் உக்காந்துட்றேன், இல்லை நான் இன்ஸ்டாகிராமில் போய் உக்காந்துட்றேன் 2 மணி நேரம். அப்போ என்னோடய வேலையெல்லாம் கெட்டு போகுது, என்னால் அது கட்டுப்பாடு இல்லாமல் இருக்க முடியலை. இல்லை நான் மது குடிக்கிறேன், என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலை. இல்லை நான் பின் பித்தனாக இருக்கிறேன், அதுலேருந்து என்னை கொண்டுட்டு வர முடியலை அப்படின்னு நம்ம உள்ளுக்குள்ளே தெரியும். ஒன்றே ஒன்று நீங்கள் நினச்சிக்கிங்க, எந்த ஒரு தவறுகள் செய்யும் பொழுது யாரும் பார்க்கலையேன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம படைத்த கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் கொஞ்சம் வந்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். கடவுள் கடவுளாகவே வந்து அர்ஜுனன் பக்கத்தில் நிற்கும் பொழுது கூட அர்ஜுனன் பதறினான். என்ன பதறினா? நிற்கிறது என் தாத்தா, நிற்கிறது என்னுடைய உடன்பிறப்புகள், நான் எப்படி அம்பு விடுவேன் கிருஷ்ணான்னு கேட்டான் இல்லையா? அப்போ கிருஷ்ணர் கடவுள் கூட சொல்லிட்டார் அம்பை. ஆனால் அவன் எப்பயுமே ஃபோக்கஸில் இருக்கக்கூடிய அர்ஜுனன் அந்த அந்த கிளியை அடி அப்படின்னா அந்த கிளியோட கண்ணு மட்டும் தான் அர்ஜுனனுக்கு தெரியுமா? அப்படி இருக்கக்கூடிய அர்ஜுனன் அம்பை எடுக்கிறதுக்கு பயந்தான், அந்த எமோஷ்னல். அப்போ கிருஷ்ணன் அந்த இடத்துல குருஷேத்திரத்தில் ஒரு சண்டை யுத்த களத்தில் அவனுக்கு கீதையை சொன்னதுனால தான் பகவத்கீதை இன்னைக்கு பேர் புகழ் பெற்று இத்தனை மொழிகளில் அது மொழிமாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறது. அதே நேரத்தில் கொஞ்சம் உணர்ந்துக்குங்க, கடவுளே வந்து இருந்து சொல்லும் பொழுது ஒரு மனிதன் நான் செய்யறது தப்பா தவறா அப்படின்னு யோசிக்கிறான்னா, நம்ம யாருக்கும் தெரியலை, நான் கொஞ்ச நேரம் தண்ணி அடிச்சுக்கிறேன், யாருக்கும் தெரியலை அதனால் நான் இந்த தப்பை கள்ள தொடர்பு நான் வச்சுக்கிறேன், யாருக்கும் தெரியலை அதனால் நான் அவனுக்கு துரோகம் பண்ணுறேன்னு. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க, மனசார புரிஞ்சுக்கிங்க. நான் அதை இன்னும் அடுத்த பதிவில் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். ஒரு நல்ல எண்ணம் இல்லாமல் நீங்கள் எத்தனை கங்கையில் குளித்தாலும், எத்தனை 12 மகாநதிகளில் நீங்கள் குளித்தாலும், எத்தனை தெய்வத்தை சரணாகதி அடைந்தாலும் வெற்றி வராது. ஏன் அப்படின்னா உங்களுடைய உள் உணர்வு, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்கிறது கடவுளுக்கு தெரியும். அவனுக்கு தெரியுங்க படி அளக்கிறதுக்கு. ஏன் கடவுளுக்கு தெரியாதா? ஒருத்தனை ஏழையாகவும், ஒருத்தனை கூன் குருடாகவும், ஒருத்தனை செல்வந்தராகவும், ஒருத்தர் பெரிய அறிவாளியாகவும் ஜீனியஸாகவும் ஏன் படைத்திருக்காரு? அவரவர் எண்ணங்களை அவரவர் எப்படி ஃபோக்கஸ் பண்ணி இன்பிளீட்டாக கொண்டுட்டு போகிறீங்களோ, உள் உணர்வு, இன்ட்யூஷன் பவர் அப்படிங்கிறோம்ல, அந்த உள் உணர்வு உங்களுக்கு கட்டமைப்பு நல்லா இருந்ததுன்னா இன்ட்யூஷன் பவர் தனியாக வரும். அப்போ சொல்லும், இங்கே போகாத, ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு. நல்ல நண்பர்களோடு நீங்கள் சேருவீங்க, ஒத்த கருத்து மிக்கவரோட. நீங்கள் நல்லா பார்த்துருக்கீங்களா, ஓட்டப்பந்தயத்தில் எல்லாரும் ஓடணுங்கிற அந்த ஃபோக்கஸில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் உடற்பயிற்சி எல்லாம் பண்ண முடியும். நீங்கள் ஆன்மீகத்தில் நீங்கள் தேவாரம், திருவாசகம், திருமுற்றல் அப்படின்னு கோயில் கோயிலாக போய் பாடுவாங்க, அவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து இருப்பாங்க. அப்போ இந்த நல்ல எண்ணங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கு நான் அவன் பார்க்கல இவன் பார்க்கலன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா தவறு, அது உங்களுடைய முட்டாள்தனம். தெய்வம் பார்த்துக்கிட்டு இருக்குது. அதை உணர்ந்து நடந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் வந்து சேரும். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அப்போ சக்ஸஸ்க்கு இந்த வீடியோவில் அழகாக நான் கொடுக்குறேன். சுய ஒழுக்கம் வேணும், கவனம் வேணும், உங்களுடைய நடவடிக்கை கரெக்டாக இருக்கணும், அது கண்டினியூவாக இருக்கணும். இந்த மூணு கண்டினியூவாக இருந்தால் தான் சக்ஸஸ் வரும். ஸோ டிசிப்ளின், ஃபோக்கஸ், ஆக்ஷன், இதுதான் உங்களுக்கு சக்ஸஸை கொண்டுட்டு வந்து கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரி, இதுக்கு என்ன பண்ணணும்? காலையில் கிளம்பி நீங்கள் உட்காரும் பொழுதே மனசார நீங்கள் பல்லு விளக்க வேண்டாம், குளிக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். பெட்டை விட்டு எழுந்திரிச்சு நீங்கள் உட்காரும் பொழுது கண்ணை மூடிக்கிட்டு குலதெய்வம் எதுவோ அதை மனசார நினச்சி என்ன நல் ஒழுக்கத்தோடு நீ என்னை நீ நடத்து, அதன்படி நான் நடக்கணும் அப்படின்னு வேண்டி வணங்கிக்கிங்க. இல்லை எனக்கு குலதெய்வமே தெரியாது, இஷ்ட தெய்வம்னு நீங்கள் யாரை வணங்குறீங்களோ அது வராகியாக இருக்கட்டும், ராகவேந்திராக இருக்கட்டும், சாய்பாபாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு என்ன நீ சரியாக வழி நடத்துப்பா அப்படின்னு வேண்டிக்கிங்க. சரியா? இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, விநாயக பெருமான காலையில் முழு முதற் கடவுள் அவர் தான், நீங்கள் அவரை வழிபாடு செய்யுங்க. இல்லை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், உங்களுக்கு எது பிடிக்குதோ செவ்வாய், புதன், இவர்களை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஒன்று கவனமாக செய்து கொள்ளுங்கள். இந்த 3, 6, 10, 11 இந்த உபஜய ஸ்தானம் வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய வாழ்க்கை நடத்தக்கூடிய ஸ்தானத்தை கையில் வைத்திருக்க கிரகம் ரெண்டு தான். ஒன்று புதன் புத்திகாரகன், சனி உங்கள் கர்மகாரகன். அப்போ உங்களுடைய புத்தியின் மூலியமாக சுய ஒழுக்கத்தோடு நீங்கள் நடைபெற்றீங்கன்னா இந்த புதனும் சனியால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. கடவுள் கூட உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை பாவத்துக்கும் உங்களுக்கு தண்டனையை கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் செய்திருக்க புண்ணியத்துக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய அத்தனை பலனையும் கடவுள் கொடுக்கணும் என்பது அவருக்கு இட்ட கட்டளை. அப்போ ஐயோ அவன் புண்ணியம் செய்திருக்கானே, கடவுள் முன்னாடி வந்து நின்று அவருக்கு செஞ்சுட்டு போவாங்களாம். இதை புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கு வெற்றி தான், சக்ஸஸ் தான். சரிங்களா? மற்றும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.